என்னது? ஆ கல்கி, சரி அப்பா வர சொல்லுங்க, வாழைப்பூ வெட்டலாம்.
அப்பா வாழைப்பூ வைக்கணும்.
ஆ
மல்லிகை சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
ஆ பா, வாழைப்பூ வாழைக்காய் இருக்கலாமா?
ஆ
ம்
மா
பூ வெட்டலாமா?
ம் வெட்டுங்க வெட்டுங்க.
நம்ம வீட்டில் நான் தான் பூ பிடிப்பு.
அப்பா ஒரே வெட்டில் அப்பா வெட்டிட்டாரு. தத்த பால் தண்ணி ஒழுகுதாங்க.
பால் வரும், மேலே பட்டா கரையாயிரும்.
ஓ
இதுலேயும் பால் வருது. இங்கே பாருங்க, பொட்டு பொட்டுன்னு பால் ஒழுகுது.
ஆமாம்.
ஆ
ஒன்று அளவோ இது ஒன்று
இங்கே இது பக்கத்தில் கொண்டு வரைக்கும் கொண்டு போ.
150.
பாரு, அழகாக இருக்குல்ல?
ம்
இவருக்கு பால் சேமிச்சு வச்சிருக்கேன் வாழைப்பூ.
இதில் எத்தனை சீப்பு இருக்கு?
இதுலையா?
ம்
இதில் கம்மியாக தான் இருக்குது. 2 4 5 சீப்பு.
ம் 5 சீப்பு தான் இருக்கா?
ஆமாம்,
பால் பாரு எப்படி பொட்டு பொட்டுன்னு ஒழுகுது.
நம்மளுக்கு 5 சீப்பு மேலே வைக்காது.
அப்படியே எங்க கீழே காட்டுங்களே.
அந்த ஒரு தார் தான் 7 சீப்பை நம்ம வச்சிருக்குது.
அப்படியே எங்க காட்டுங்க.
ம் மரம் பார்க்க பெருசாக இருக்குது மொத்தமாக.
இன்னும் மரத்தாகும், இன்னும் பெருசானாதான்.
ஆ பூவும் பெருசாக இருக்குது. ஆனால் தார் வந்து அவ்வளோ குடல.
இப்ப பாருங்க,
சும்மா 4 சீப்பு 5 சீப்பு தான் வருது. என்ன கல்கி பண்ணுறீங்க?
பிடிக்கிறேன்.
பால் பிடிச்சிட்ருக்கீங்களா?
பால் பிடிச்சது தயிர் ஊத்துருக்கு.
தயிர் ஊத்துறியா? ஆ
இப்படியே நைட்டோட நின்றுக்கணும்.
ஆ அப்படியே நின்றுக்கிட்டே இரு.
தலையாட்டுமா?
இதை எடுத்துடலாமா பாப்பா?
ம்
இல்லை புதுசாக இருக்கா?
ஐயா
ம்
ஓ இதில் எப்படிம்மா இதெல்லாமா இதில் எப்படிம்மா தேன் வருது?
தேனா அந்த பூக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ போகலையா?
ம் ம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா?
ஒன்றா பிச்சு பார்க்கலாம். வந்துச்சா?
நம்பிடுச்சா கல்கி?
இது வந்துச்சு.
ம் அதில் பிடிக்கிறியா?
அது இல்லை, இது வந்து வார்த்தை.
ம்
எப்படிம்மா இதுக்குள்ளே இந்த தேன் இருக்குது? என்ன பண்ண சொல்லுங்க.
என்னங்க?
அந்த தேன் தான் தேனீயால தான் பிரிச்சு எடுக்க முடியும்.
ஆ ஆஹா
நம்ம சும்மா லேசாக சக்கரை மாதிரி தான் தெரியும்,
ம் சொல்லு, எப்படி தேன் இருக்குது?
ஆ ஆ சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா?
தேன் அதில் வராது.
ஓகே, எப்படி தேட்டர் சொல்லுங்க.
ம் தெரியலையே, சும்மா அதில் உறிஞ்சு பாரு, வருது என்னென்னு பார்க்கலாம்.
இல்லையா?
இப்படி இப்படி முன்னாடி ஆ அதுலேயே பாரு, ஏதோ ஒரு பக்கம் வச்சு உறிஞ்சு பாரு.
இல்லையே.
சரி கல்கி, வீடியோ முடிச்சுக்கலாம்.
ம் வாயில் வந்துக்குது.
பாய் சொல்லுங்கள். ம் ம் விடிய விடிய பிடிச்சிக்கிட்டே இல்லைங்க, நான் போய் சாப்பாடு செய்ய போகிறேன்.
ம் ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுக்கிறீங்களா?
ம் இருக்கா?
இருக்கு, தேன் இருக்கு. ஆமா.
எனக்கு
எத்தனை தேனு?
ஏ ஏய், எதுக்கு இப்படி கத்துற நீ?
எனக்கு ஆச்சரியம் வேணும்.
ம் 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 அப்படியே வச்சிருக்கல்கி, அதை நம்பிட்டு இருக்கட்டும். கீழே அப்படியே வைங்க, எந்த இடத்துல விழுதோ அப்படியே வைங்க, நம்பட்டும். அப்படியே பார்த்து வைங்க.
எத்தனை தேன் இருக்கு?
நைட்டு இருந்து உளுத்துக்க.
ம், அப்படியே விழுற இடத்துல வைங்க.
எதில் தெரியுமா இருக்கு?
ம்,
நான் இந்த வேஸ்ட் இருக்குல்ல, இதுக்குள்ளதான் இருக்கு தேனு. ஒரு தேனு சூப்பர் சுவையா இருக்கே.
ஆ, இங்கே தான் உழுவுது.
இங்கே தான் விழுவுதா?
ம்.
சரி போகலாம், இருட்டாகுது, சாப்பாடு செய்ய போகணும்.
ஆ
பாய் சொல்லுங்கள், போகலாம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
அதுக்கு முன்னாடி நீங்களும் இந்த மாதிரி வேலை இருந்துச்சுன்னா இது
ம்
இந்த மாதிரி தேன்
தேன் உரிச்சு சாப்பிடுங்க.
ம்
குடிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இல்லைன்னா டப்பால் போட்டு வாங்கிக்கிறாங்க.
ம்
ஒரு வேஸ்ட் டப்பா இருந்தா அதுக்குள்ள போட்டுருங்க, உரிச்சு உரிச்சு.
ம் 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 பொட்டை தேன் வந்துருமா?
ம், அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு ஸ்நாக்ஸாக கூட எடுத்து போகல, பால்வாடியா கூட இருந்தா நல்லா இருக்கு.
சரி. ம் ம் ம்
இந்த டேஸ்டே செம்ம. உங்க வீட்லயும் இதே மாதிரி இருந்துச்சா?
சரி, பாய் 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 சொல்லிடுங்க.
பாய் பாய்.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க.
பாய்
ம், சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சொல்லுங்கள்.
பாய். ம், அதான் நீங்க சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க, சொல்லிட்டேன், சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ, சப்போர்ட் பண்ணுங்க.
ம், பாய்.
இது குடிச்சிருந்தா தேனு,
பாய். எல்லாத்தையும் நானே அடிப்பட்டேன்.
தேன் இருக்கு.
சுவையோ சுவை. அம்மா கொண்டு கொடுப்போமா?